உண்மைகளை உரக்க சொல்லும் iNews 360 கோணத்திலும் உடனுக்குடன் செய்திகள்.
2025ஆம் ஆண்டிற்கான வாடகை ஒப்பந்த விதிகளில் முக்கிய மாற்றங்கள். சீர்திருத்தங்கள் மாதிரி குத்தகை சட்டத்தின் அடிப்படையில் மற்றும் மாநில அளவிலான விதிகள் மூலம் செயல்படுத்தப்படுவதால், நாடு தழுவிய ஒற்றை புதிய வாடகைச் சட்டம் 2025 இல் அறிமுகப்படுத்தப்பட்ட முக்கிய மாற்றங்களில் அனைத்து வாடகை ஒப்பந்தங்களின் கட்டாய பதிவு, டிஜிட்டல் முதல் அணுகுமுறை, பாதுகாப்பு வைப்புத் தொகைகளுக்கான வரம்புகள், குடியிருப்புக்கு 2 மாத வாடகை மற்றும் வாடகை அதிகரிப்புக்கு முன் 90 நாள் எழுத்துப்பூர்வ அறிவிப்புக்கான தேவை ஆகியவை அடங்கும். அதிகாரப்பூர்வ ஆவணங்களை இங்கே காணலாம். மாதிரி குத்தகைச் சட்டம். மத்திய அரசின் மாதிரி குத்தகைச் சட்டம் இந்த சீர்திருத்தங்களுக்கான அடித்தளமாகும். வீட்டுவசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சகத்தின் வலைத்தளமான ஆவாசன் மற்றும் நகர வேலை மந்திராலய் இல் அதிகாரப்பூர்வ ஆங்கில பதிப்பை காணலாம். மாநில அளவிலான விதிகள், குறிப்பிட்ட விதிமுறைகள், படிவங்கள் மற்றும் பதிவு நடைமுறைகள் மாநிலத்திற்கு மாநிலம் மாறுபடும். அதிகாரப்பூர்வ மாநில குறிப்பிட்ட ஆவணங்கள் மற்றும் உங்கள் மாநில வீட்டு வசதி அல்லது நகர்ப்புற மேம்பாட்டுத் துறையின் வலைத்தளங்களை பார்க்கவும்.